நான் கண்டது அம்மா அம்மா என்ன செய்வே? ஐயோ அம்மா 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 ஐயோ அம்மா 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 ஐயோ லொடுக்கு வந்து வீந்துற மாதிரியே காட்டுறீங்களாம்மா.
அடே மாதவா, பாயத்தை சாப்பிட்டு மேல ஆகாயத்துல நிக்கிறமா பூமியில நிக்கிறமான்னு தெரியல. ஓடியாந்து ஓடியாந்து அக்கா குழந்தை பெற்றது இவ்வளோ கேட்டுக்கு நான் பாயத்தை உனக்கே வாங்கி கொடுத்துட்டு போனாங்க.
அப்படியே இருக்கும்.
ஐயோ
அல்லவாடி கொள்ள வந்த எவனோடே
தொல்லுலகே இவனை போலே வல்லாயை நான் கண்டதில்லை. அடே ஒரு குழந்தையே நாங்க ரெண்டு பேரும் இவ்வளவு கஷ்டப்படுறோமே. ஊர்ல நம்ம கம்பெனில அவங்க நாலஞ்சு பத்து வச்சுக்கிறாங்க, எப்படி பத்துக்கிறாங்க.
ஆனா அவங்க சர்வீஸ் ஆனா எங்க வேல்மக்கா கூட மூணு பொண்ணு, அவன் முன்னாடி சித்து கடாச்சிச்சு, அது கை வந்த கடை.
அவன் பொண்ணு பத்து நான் கேட்ட பாவிடு மகாராணி இருவரும் கர்ப்ப யாருன்னா பெருசமா ரெண்டு பாட்டி கொடுங்க தலை தேடிக்க போடா பாவி.
ஏமோ நான் கூட அந்த ஏமா ஏமா சின்னம்மா
போட்டுனுக்கிறாரோ பாட்டில்.
மாதவா
நான் கூட அந்த கத்தி நக்கணுமா எனக்கு கூட பத்து பத்து விட்டுதுமா.
ஆமாம்பா
அம்மா தபருமா பேபி தலை அம்மா தத்தா ஏமா எனக்கு எந்த வழிமா குழந்தை போறா
கூப்பிட்டு ரெண்டு பாய் பெருசமா கூப்பிட்டு பாவிடு வாடுறா.
வயிறு பெருசாகுது. ஐயோ இருமா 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 அம்மா டேய் அம்மா யாராவது பிரசவம் பாப்பீங்களா?
நல்லா பனி பெய்யுது, தலை மேலே துண்டு போடு. ஆஹா.
பணப்பாக்கத்திலே பன்னெண்டு ஏக்கரா ரோடு வந்து எழுதி போடுவோம் தலைமையில. அம்மா நீங்க யாராவது பிரசவம் பாப்பீங்களா? ஏம்மா நீங்க ஓ ஓ பிரசவமா? இது ஆடு மாடங்க கை விட்டு கை விட்டு விட்டு சொல்லுவாங்க. கை வந்து கலை நமக்கு ஆடுனா கூட. ஏம்மா ஆயா வரியா? பன்னெண்டு தேவையா? இது வயிற்றுல கொஞ்சம் ஐந்து நான் பாத்துக்கிறேன். எங்க அம்மா வயிற்றுக்கும் போது நான் வயிற்று உள்ளுங்க பார்த்தேன். நீ ஏன் ஐத்து தெரியுமா? பன்னெண்டு ஏக்கரா உன் பேரை பேத்து மொத்தம் சொத்து சேர்த்து போடலாம். பாக்குறியா?
தெரியாதாம்மா தெரியாதாம்மா உங்களுக்கு.
அது வர சொல்லுது, போவாது இருந்து பாத்துக்குது. ஐயா நானா போவேன் போயா. எங்க ஆயா கூப்பிடுறேன், எங்க ஆயா கூப்பிடுறேன் நானு.
ஐயோ
பாட்டியா டேய் டேய் ஐயா பாட்டி
ஏன்டா சும்மா கூப்பிடுற?
சும்மா கூப்பிடுறேன். டேய் சும்மா கூப்பிட சொல்றீங்கன்னா அடி உங்க இந்த பாய் முடி பெழுகுது போச்சு. சும்மா கூப்பிட சொன்னா கூப்பிடுறேன். வேற கூட பாட்டு போறோம். பாட்டியா
பாட்டி பாட்டின்னு கூப்பிடுறேன். யாரா கொய்தா?
நான் தான் நான் தான் நடு பையன் பொம்பளை கவுண்டா.
யாரு கொய்தா? ஏனே நாட்டா விட்டு நடுப்பைனானி.
ஆமா கவுன்சிலரா
ஏண்டா கொய்தா, போன வாரம் செய்யார் சிந்தல மிளகாத்துறை நீ ஜெயில போட்டாங்களே, எப்படா கொய்தா வெளியே வந்த?
அது எங்க பொடியார் இன்னொன்றாரு.
அவர் எப்படி இட்டாரு உன்ன?
அந்த எஸ்ஐக்கு மருந்து கொடுத்தாராம் மூளை சூடுக்கு. அந்த மெசேஜ் இன்னொன்றாரு என்ன.
ஏன்னா நீ இல்லையா கட்டியோ கூட்டில் இருக்கிற கோழி மொத்தம் அப்படியே இருக்குது பாரு.
ஆ இந்த வண்டி இல்ல வேடாங்குளத்துல ஒரு பேடா பாக்குற எந்த வீட்டுல கோழி விட்டுக்குதுன்னு மொத்த வீடு பிடிச்சி போடுறேன்.
ஆ ஆ சரி, பாட்டி பாட்டின்னு கூப்பிட்டாரு, என்னடா குழந்தை காரணம்?
அவனுக்கு நாலு கூட மணிக்கு
மகாராணி ரெண்டு பேரும் கர்ப்பமா இருக்கிறாங்க.
அவன் பார்த்தாலே கேட்பான்.
எருமை வகறாங்க.
ஆ போய் பேர் போகிறாங்க நீ உமா.
இப்படி வரும் இரு.
ஏய் கர்ப்பமா இருக்கிறாங்க இப்ப.
அதெல்லாம் ஒன்று கொடுத்தல.
டேய் குழந்தை கர்ப்ப பாக்குறாங்களா?
பாதி போட்டு
ஆமாமா.
வர்ற வர்ற வட்டி கண்டு வர உசரா எத்துவை.
ஆ நான் ஏன் வரேனா?
டேய் அட மிஞ்சி போட்டுக்கிறா மிஞ்சி.
ஓ நீ மிஞ்சினா போது பொட்டுக்கார்.
ஆ பாட்டி வந்தாலே
ஐயோ ஐயோ அக்கா அக்கா இருக்குது அக்கா.
தலா போட்டோ எடுக்குது எது தலா இதுவா?
கல நெல்லு கிடக்குது குத்தாம,
செல்லு வெயிட்டே இல்லை தலா.
வெயிட் இந்த கம்மி தல.
மர நெல்லு கிடக்குது குத்தாம. பாட்டி வந்தாலே மரியாதை ஆட்டி வந்தாலே. யாரோ ஒரு பையன் பாட்டி பாட்டின்னு கூப்பிட்டு வந்தான். டே பையா,
வருவான் மணி.
பாட்டியா
டே குழந்தை, எப்பா இங்கே குழந்தை நிக்கிற?
இங்கதான் நிக்கிற நீ தான் மொத்த வீட்டு வச்சு தேடி வாரியா நீ.
ஏண்டா குழந்தை எப்படி பாக்குற குழந்தை? பார்த்து ரொம்ப நாளாகி போச்சுடா குழந்தை. டேய் ஏண்டா குழந்தை, நான் அரியாத்தா இருக்கும்போது உங்க பெரியப்ப உங்க சித்தப்ப எல்லாம் என் வீட்டையே சுத்தி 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 வருவானுங்க.
ஏதோ பாட்டி தான் கேறேன். ஓ ஆமா சுத்தி சுத்தி வரும். எங்க பெரிய வயசு அந்த ரெண்டு யாரும் வாங்கி வச்சு கொஞ்சம் ஜாலியா இருக்கும். உங்க வழி குட்டி சேர்க்கறது எங்க பெரிய ஒண்ணுதான் ஆகி கொடுங்க.
இப்ப வயசாகி போச்சாங்காட்டியும் ஒரு பாதி எட்டி பாக்குறேன் வேண்டாம் என் வீட்டாண்ட. டேய்
எங்க திருவிழா வரத்துல இப்போ உண்டாடா.
அதுக்கு முன்ன வந்துட்டாரு, இப்ப வரத்துலடா குழந்தை.
அது அது வரது இல்லையா?
டேய் நல்லா இருக்கிறாரா?
அவர் எங்கேப்பா முட்டி ஒரு வேலை கொடுத்துருக்க பாரு, முட்டி பேர் கேட்டா ஏன் செலவு ஒன்று பைக் மாட்டுறது காலையில.
ஏண்டா கோயந்தா, அட போயிட்டு உன்னை பார்த்து கூட ரொம்ப நாள் ஆகி போச்சு.
ஓ
டேய், எப்படி வீட்டுல எல்லாரும் சௌக்கியமா இருக்கிறாங்களா?
என்ன ஆமாடியா சைக்கிறமே, ஏதோ ஒரு காலம் போயிங்குது.
ஏண்டா கோயந்தா? சரி சரி.
பயிர் வைக்கலாம்னு பார்த்தா பண்ணி கண்டு புத்து, கலகா போடலாம்னு பார்த்தா திருட முடியும் போடுறான்.
ஆ ஆ
எது வைக்க முடியல. கரும்பு போட்டா பண்ணி மொழி தள்ளி புத்து.
சரிடா கோயந்தா.
பாவம் அந்த பத்து சென்ட் வச்சுட்டு நான் பயிர் வை பாக்குறேன் பாரு.
ஏ மூர்த்தி, ஆ ஆ
நம்ம
ஏண்டா கோயந்தா, காதோரமா கேள்விப்பட்டா கோயந்தா, மெய்தானா?
ஓ தெரிஞ்சு கேள்விப்பட்டியா?
ஒரு சமாச்சாரம் தெரிஞ்சுதுடா.
அந்த உடுப்புன்னு தெரிஞ்சு போய்க்குது.
ஏண்டா கோயந்தா, ஒரு மாசம் வந்து உன் பொண்டாட்டி இருள பையனை இட்டு முட்டாலுமே இப்ப எப்படி இருக்கிறா கோயந்தா?
ஓ பாத்தியா, நம்ம மேல் வேலை உங்களுக்கு மொத்தம் கேட்டாங்க. மணிகண்ட முன்னாடி எல்லாம் பையிட்டு போனாங்க, குடியால இட்டு போனாங்க கேட்டாங்க.
பயிர் காவலுக்கு வச்சுட்டான்ல.
இப்ப சொல்றான் எல்லாம் பையிட்டு போட்டான்னு.
ஏ கோயந்தா, காதோரமா கேள்விப்பட்டா இப்ப இருக்கிறாளா வந்துட்டாளா?
போனா ஒரு மாசம் இருந்தா செட்டால வந்துட்டா திருப்பிடும்.
ஆ ஆ
ஃபேன் இல்லையா?
அட பாய். ஆ
ஏறு கடமையிலே வச்சுக்கலாம், கொசு கடிக்குதா?
ஆ ஆ அட பாய் டேய், ஏண்டா அந்த குழந்தை குட்டி எனக்குதா?
வீடு வந்துட்டா. இதான் நாடி இருக்குதுன்னு கேக்குற.
இல்லடா விட்டு போனாலா இல்ல இட்டுட்டு வந்தாளான்னு.
விட்டுதான் போனா திரும்பி வந்துட்டா என்ன பண்ண முடியுமா?
ஆ ஆ
அவன்
அட போய் சேர்த்துக்கினியா?
பின்ன எல்லாத்துக்கும் என்ன பண்ண முடியும்? நானு
ஏனமான சேர்த்துட்டு போடுறா டே நீ டேய்.
இவங்களாம் இதெல்லாம் உச்சிரிப்பா தெரியும். இந்த ஆம்டிசிங்களுக்கு வந்தாலும் கரெக்டாக வீட்டுல சொல்ற எந்த வீடு நான் நடக்குது கரெக்டாக சொல்றான் பாரு.
பாய். ஏண்டா குழந்தை, பாட்டி பாட்டின்னு கூப்பிட்டு வந்தேன், என்னடா குழந்தை?
ஆ அப்படி தாலியா இருக்கா மகாராணி ரெண்டு பேரும் கர்ப்பமாகறாங்க அப்படின்னா வந்துட்டா என் முன்னாடி அது இருள போயிட்டு மூட்டா.
ஏண்டா
அப்புறம்
ஏண்டா கொஞ்சம் காதோரமா கேட்டா கே கேட்காது இருக்கக்கூடாதா? நல்லா இருக்கிறாளா இப்போ? வர்ற வர்ற வீட்டாண்ட வர்ற.
நீ வந்தாலும் என் பொண்ணு நல்லாவே இருக்கிறாப்பா புரியுது.
ஏண்டா குழந்தை, மகாராணிங்க ரெண்டு பேரும் கர்ப்பமாக்குறாங்கன்னு சொன்னியே,
பா ஒன்னே தூங்கி என் முன்னாடி ஒன்றே விட்டு வந்துட்டுக்கிற பாவம். எப்படி தான் பார்த்து கிடக்குறாளோ
யாருன்னா காவல் போட்டு உங்க காவல் போட்டு வரது தானே?
அவன் குடிச்சிட்டு பார்த்துக்கிறான்.
அவங்க தான் மெட்ராஸுக்கு போட்டானே, இருந்தா கூட போட்டு வரலாம் காவலு.
ஆ என் எங்க அப்பனும் உள்ளான்னு பார்த்தா அவன் ஆறு ஏழு ஏற்றுட்டு போக மாட்டான்.
சரி, என்ன பிரசவம் நல்லா பாக்குறேன். ஏ மகாராணிங்க ரெண்டு பேரும் பெரிய சமாச்சாரம்.
பெரிய நீ என்ன கேட்குற
நம்ம பணப்பாக்கத்துல இருந்து நெமிலிக்கு போய் பாருங்க மெயின் ரோடு, அந்த ரோட்டு வரவே ஒரு பன்னெண்டு ஏக்கரா எழுதி வாங்கி கொடுத்துட்றா குழந்தை.
பாபா? அந்த தெந்தோப்பு மொத்தமே
ஆ அந்த ரோட்டு ஓரமே இருக்கணும்.
அந்த காயங்கடை
ஆ அந்த கணக்கு தான்.
மொத்தமே சேர்த்து
ஆமா, ஒரு பன்னெண்டு ஏக்கரா போதும், கொஞ்சம் அதிகமா வேணாம்.
சென்ட்டு நான் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு ஆயிரம் ரூபாய் விற்கிறாங்க. பன்னெண்டு ஆயிரம் கேமரா போதும். ஐயோ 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 ஆசை ஆத்து போவோம்.
ஏ மகாராஜா பெரிய சமாச்சாரம் மச்சாலா?
நேற்று அந்த பன்னெண்டு ஏக்கரா பயிர் வைக்க முடியாது.
ஆ
நம்ம மேல் வேண்டாம் உங்களுக்கு பைபாஸ் இருந்து நம்ம படம் பார்க்குற நெமிலி வரலாம்.
ஆ ஆ ஆமா,
மொத்தம் ரோடு உன் தலைமை எழுதி போடுறேன். ரோட்லயே பங்கு நடக்கு,
இந்த புதுசா போடுறாங்களே ரோடு, பைபாஸ் ரோடு.
அதுல பெண்ண நடக்கு.
அட பாவி, ஏய் மரம் மரம் என் மேல ஏற்று போறதுக்கா?
யார் நீ சாவாடி தாலியா இருக்கா?
பண்ண ஆன அலையிறா.
சரி குழந்தை, டேய் எங்கடா இருக்கிறாங்க மகாராணி ரெண்டு பேரும்?
நம்ம திருமணம் நாடகம் தர சென்னையிலே உன்னோட கூட்டா
ஏய் எங்க இருக்கிறாங்க மகாராணி ரெண்டு பேரும்? ஏம்மா குழந்தைங்க மெதுவா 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 வாங்கம்மா, மெதுவா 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 கொஞ்சம் இருமா, மெதுவா மெதுவா.
ஐயோ பாட்டி, பாத்து தாங்க முடியல பாட்டி.
ஐயோ ஐயோ,
அட பையனே, அட பாவி டேய், தள்ளாத ஏதோ தடுமாறி வந்துட்டு எங்கடா புடிச்சி தூக்குது படுபாவி.
ஐயோ, நான் நான் வாய் தந்தா கூட அப்ப எனக்கு வேய்ச ஐயா வேய்சான கீழே என்ன பண்ண முடியும்?
ஏண்டா டேய்,
நான் அப்பா ரைட், கரெக்டான கேள்வி. புடிச்சு தூக்கணும், முடிவான எதுவும் மட்டமாக இருக்குதுன்னா என்ன பண்ண முடியும்? ஆனால் கொஞ்சம் ஐத்து கீத்து தூக்கணும்.
அட பாவி டேய், ஏண்டா தள்ளாவும் தடுமாறி வந்துட்ட பயிர்த்தோலி பார்த்து குத்துவாரி சிரிக்குது.
ஐயோ
நீ ஒரு நாளைக்கு வயசாக மாட்டியா?
ஏமா கீழே தூக்கணும் பா உனக்கு.
அட பாவி, எங்கடா புடிச்சி தூக்குது? ஏம்மா குழந்தைங்க
பாட்டி ஐயோ பாட்டி
பாத்து தாங்க முடியல பாட்டி.
மெதுவா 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 மெதுவா.
பாட்டி பாதை மெத்த நோகு தோடி பாங்கி மார்களே.
வாங்கி
அம்மா
ஐயோ அம்மா
பாட்டி பாத்து தாங்க முடியல பாட்டி.
மெதுவா மெதுவா மெதுவாம்மா, அப்படிதான் இருக்குமா. மெதுவா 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 வாங்க.
பாட்டி ஐயோ
ஐயோ
அம்மா.
அட படுபாவி, டேய் அட பாவி, பனிக்குடம் வந்து போச்சுடா, பனிக்குடம் வந்து போச்சுடா.
என்ன பண்ணி பள்ளிக்கூடம் போய் பாரியா?
ஆமாடா,
அப்படி போய் ஸ்கூல் போன போன அசி பாரு கையில வந்து போச்சனா?
அட படுபாவி, பனிக்குடம் வந்து போச்சுடா.
ஓ பண்ணி போன வந்து போச்சா?
ஏண்டா குழந்தை, தூரத்துல கவுரு போடு, தூரத்துல கவுரு போடு.
ஓ நான் தூ பண்ணி சாப்பிட போறேன்னா?
ஏய் இவங்க ரெண்டு பேருக்கும் எலும்பு குறுக்கல பட்டு போய்க்குது.
ஆஹா ஆ
தூரத்துல கவுரு போட்டு இவங்க ரெண்டு பேரையும் அதை பிடிச்சின்னு தொங்க சொல்லண்டா.
தலைகீழா கை தூக்க மாட்டியா?
டேய் டேய் பாவி, ஏண்டா விளக்கு என்ன ஒரு செக்கு என்ன கொண்டா, இவங்க ரெண்டு பேருக்கும் வயிற்றுல கொஞ்சம் தடவணும், மிச்சம் என் குடத்துல ஊத்தி கொண்டா குழந்தை.
கை தூக்க மாட்டு. ஓ என்ன? ஆ அந்த ஒரு குடமா இருக்குது.
ஆமா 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 ஆமா.
சரி சரி, பாத்து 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 பாத்து.
எம்மா குழந்தை மெதுவா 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 மெதுவாமா மெதுவா மெதுவா.
அட பாவி, டே குழந்தை, அட பாவி, படா பஜாரா போச்சுடா பாவி, படா பஜாரா போச்சுடா.
ஏ அடி மம்மா தாலியா இருக்கா?
டேய்
நானும் இவ்வளோ பெத்து போட மாதிரி காட்டுறா பாரு.
என்ன டேய், ரெண்டு பேருக்குமே பிரசவம் பார்க்கணுமே, லேசான விஷயமா?
ஐயோ பஜார் பஜாரா போச்சுப்பான். அப்ப கஷ்டம் இல்லாம பண்ண அப்படி கம்ப்யூட்டர் போட்டு குழந்தை எந்த திசை திரும்புது.
ஏண்டா ஆமாண்டா. டேய், அந்த காலத்துல எப்படி பார்த்தாங்க பிரசவம்?
அப்படி கை கை விடுவாங்க.
ஏண்டா டேய் குழந்தை, நான் வீட்டுல விட்டு வந்துட்டு நாங்காட்டியும் வைத்தியத்துக்கு எத்தனை பேர் என் வீட்டாண்ட வந்துக்கிறாங்களோ?
ராமா ஊர்ல போயிடணும்.
ஆமாண்டா, எவ்வளோ உருவா போயிருக்கிறேன்டா.
ஊர் மேல ஊரு எங்க போய்க்கிறா?
மருத்துவத்தில மிக கெட்டிக்கார் என்ன மதுரை வரையில் அழைத்திட்டார் பாரி மாதா கெட்டிக்கார். அமருத்துவத்தில மிக கெட்டிக்காரி என்ன மதுரை வரையில் அழைத்திட்டார் பாரி மாதா கெட்டிக்கார்.
இப்போ வேணா ரெண்டு தான் ஆகுது, ரெண்டு தான் ஆகுது.
ஏ குழந்தை, நான் மருத்துவத்துல பேர் போன ஆளுன்னு
மணி இவ்வளோ வேணாப்பா.
ஆ
மதுரையிலிருந்து வராங்களா என் வீட்டாண்ட வைத்தியம் பார்க்கறதுக்கு?
அவ்வளோ இடம் ஃபேமஸ்.
ஆமாண்டா, அவ்வளோ தொலைவிலிருந்து வருவாங்க.
சரி சரி, கொஞ்சம் நேரம் அப்புறம்
ஏ குழந்தை, மகாராணிங்க ரெண்டு பேரும் வராங்களா பாரு.
ஆ பாத்து பத்து உடம்பு செங்கலுக்கு மூணு தப்பு வச்சுருவாங்க.
ஏம்மா குழந்தை, மெதுவா மெதுவா வாங்கம்மா, மெதுவா மெதுவா மெதுவா
இல்லை, இது புடியா, இந்த வரேன்.
வியாபாரம் கட்டு வியாபாரம்.
அதில் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
மெதுவா வாங்கம்மா, மெதுவா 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 மெதுவா.
மூஞ்சி தள்ளதா எப்படி வராங்களோ.
ஏம்மா குழந்தை,
குழந்தை பத்துக்கிறதுல இவ்வளவு கஷ்டம் இருக்குமா பாட்டி?
ஆமா டே குழந்தை, இவ்வளவு கஷ்டம்னா எத்தனை குழந்தை பெத்துக்கிறேன் நானு?
பெரிய ஏய் குழந்த, அதை கட்ட மூணு செத்து போட்டானே.
இன்னும் ஆறு பத்துன்னு இருப்பேனே.
நீ தொல்லை பண்றா, நீ தொல்லை பண்றா நான் செத்து போட்டான் பாவம்.
தாத்தா இல்லையா, நான் போய் சேர்த்துட்டாங்க. அடப்பா. ஏம்மா குழந்தை, ஆ
பாட்டி என்னால கீழே
ஏன் பாட்டி?
ஆ
நிக்கிறமா மேல நிக்கிறமா நடக்கிறமா ஒன்னும் தெரியல பாட்டி. கிருன்னு வந்து பாட்டி, எனக்கு பசியாய் எடுக்குது
அப்படித்தான் இருக்குமா?
பாட்டி,
பாட்டி.
ஓ,
எங்களுக்கு பிறந்தது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா பாட்டி?
உங்க ரெண்டு பேருக்குமே ஆம்பளை குழந்தை தான் பிறந்துக்குது.
ஆம்பளை குழந்தைன்னு சொன்னா அழகு ஒண்ணு கேட்கலையா பாட்டி?
நான் இன்னும் சக்கரை தண்ணி ஊத்தலையே.
சக்கரத்தை ஊத்துறது பாட்டி, ரெண்டு ரெண்டு பாலாடை இட்லி ஊத்து கரெக்டா இருக்கும்.
உனக்கு முறகட்டை ஊத்தி போடுறேன். ஏம்மா பெரியம்மா, இந்தம்மா உன் குழந்தை. ஏம்மா சின்னம்மா, இந்தம்மா உன் குழந்தை.
ஏன் பாட்டி?
ஆ
பெரிய பெரிய அளவு கொண்டு போறாங்க.
பாட்டி அந்த நகையெல்லாம் கேட்டு கொடுத்தோமே, எங்க பாட்டி வச்சுக்கிறேன்?
ஆ டே பத்திரமா எடுத்து வச்சுக்கிறேம்மா.
டேய் நீங்க தானே
டேய் உசாரா எடுத்து வச்சுக்கிறேன்டா பாவி.
ஏன் பாட்டி குழந்தை பார்த்தீங்கன்னா பத்தி இருக்கணும்னு சொல்லுவாங்களே.
ஆ டே குழந்தை, இவங்க ரெண்டு பேருக்கும் நல்லா பிரசவம் பார்த்துட்டேன்.
பாட்டி? புள்ள பெருசு பெருசு இல்லை, அது பத்தி சாப்பாடு எப்படி சாப்பிடணுமான்னு சொல்லிட்டு போ.
ஆமா, ஏன்னா பச்சை உடம்பு ஆறு மாசம் உடம்புல இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஏம்மா பத்தி சொல்றாங்க கேட்டுக்கோ, உன் பேரன் பேத்திக்கெல்லாம் உதவும்.
ஏம்மா பெரியம்மா இங்க வாமா.
பாட்டி
ஏம்மா குழந்தை, உனக்கு என்ன உடம்புமா?
என்ன பார்க்க சொல்லியே தெரியலையா பாட்டி?
ஆ
சீதளமான உடம்பு பாட்டி.
சைடா ஏமா பத்தின்னு சொல்றாங்க பாரு, உங்களுக்கும் உதவும். நீங்க சொல்லுங்கப்பா கூத்தாடி வந்தாங்கப்பா பத்தின்னு சொன்னாங்கப்பான்னு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியாது சில பேருக்கு. பத்தின்னு சொல்றாங்க சீதள உடம்புக்கு கேட்டுக்குங்க.
ஏ குழந்தை, இந்த பெரியம்மாவுக்கு சீத்தளமான உடம்பா.
ஓ சீதள உடம்பு.
பசி எடுக்குதுன்னு சாப்பாடு பாரு கேட்டா சுடு சோறு கிடு சோறு போட்டு போற.
ஆ சீதள உடம்புக்கு.
ஆமா, வயதாவே தான் போடணும்.
ஆ பைதான் உன கேட்டுக்குங்க.
வயதுல இலமாட்டு தயிர் எருமாட்டு தயிராக்கணும்.
ஆ கலக்கணும்.
அதுல ஒரு படி தயிரை கலக்கணும்.
ஆ
கட்சிக்கிறதுக்கு ஊறுகாய் ஊறுகாய் கொடுத்துட்டு போற.
என்ன
வெங்காயம் தான் கொடுக்கணும் கட்சிக்கிறதுக்கு.
பச்சை வெங்காயம்.
ஆமா, ஏன்னா படுக்க வைக்கிறோம்னா புது காரம் அப்பதான் போட்டுக்கணும்.
ஆஹா ஆ இந்த போட்டு சீதா புதுக்கார அது கூட.
ஆமா ஆமா, அது மேல கோழி நெஞ்சு போடு.
ஆ கோழி பை நஞ்சு போட்டு
அதுக்கு மேல இந்த அம்மாவை படுக்க வை.
மா கேட்டுக்குங்க. இந்த மாதிரி படு வைக்கிறோமா?
ஆமா.
ஒரு ஒன்றரை மணி படு வைக்கிறோமா?
ஆ
நான் மூன்றரை மணி தூக்கலாம், கரெக்டாக இருக்கும் டைமு.
எங்க தூக்கிடலாம்?
பாத்தியா
ஏ சீத்தளமான உடம்பெல்லாம் சூட்டு உடம்பா போட்டா.
வா கேட்டுங்க. அதே வயசு நீங்களும்
சரி இரு பெரியம்மா. ஏமா பெரியம்மா, உன் உடம்பு என்ன உடம்புமா?
பாட்டி ஆளை பார்த்தா தெரியலையா, சூடான மேடம் பாட்டி.
ஏ குழந்தை, நம்ம ஆமா ரெண்டு கிலோ மிளகு வாங்கிக்கோ.
ரோடு சூடு உடம்புக்கு. ஆ
ரெண்டுத்தையும் நல்லா ஆறுக்கும் தூள் பண்ணணும்.
தூள் பண்ணி
நல்லா கொதி கொதி கொதின்னு தவளை கொதி வரணும்.
அடுப்புல சில கொதிக்க வச்சு
தினந்தோறும் ஒரு ஜோதல் நம்ம கொடு.
தினத்தோறும் அது கொடுக்கணும். ரெண்டு வேலை தான் போதும், மூணு நாள் தூக்கலாம் நம்ம இதையும்.
சூட்டான உடம்பு மட்டும் சில்லுன்னு ஆகி போடுடா.
சூடு உடம்புக்கு.
ஏம்மா குழந்தை, நீங்க ரெண்டு பேரும் கிடைக்கல புடவை எனக்கு சேர கொஞ்சம் அவுத்து கொடுங்கம்மா.
பாட்டி அரண்மனைக்கு போயிட்டு இவங்ககிட்ட அழுத்து கொடுத்தா அப்புறம் வாங்கி பாட்டி.
ஆ யார் இவங்கிட்ட வா, இவன் அவன் பொண்டாட்டி எடுத்து போடுவானே.
டேய் என் மணி புடவை காட்டத்துல அடிப்பலாம்.
அதே சம்பளம் கிடக்குறான்.
நைட்டு நைட்டு நைட்டுடி அப்படியே போட்டாலும் ஃப்ரீயா கிடக்குன்றான்.
நல்லா அருமையா இருக்கட்டும் பொண்டாட்டிக்கு போட்டா. ஏய்.
அடி பொடி உன் பத்தி பார்த்தா பத்தி
அக்கா வந்து பாட்டி ஆண் பெண் என்று வந்தார்.
ஆமா ஆகட்டும் தங்கா.
வயது பார்க்கலாமா? ஆ
பாயம் கொள்ளை.
மனம் திறந்த கொள்ளை.
பாரினு என்ன தொல்லை? ஆட உந்த செயலோ பிள்ளை.
ஆழமுண்ட
தங்கை வயத்தில் அவதரித்திட்ட தொல்லை.
அவன் மட்டும் சக்திவேல் வேஷம் கட்டிங்கிறான்.
அக்கா, கணவர் கானகம் சென்று மாங்கனியை கொண்டு வந்தார்.
தங்கா. ஆமா
இருவரும் சண்டையிட்டதினாலே இருவருக்கும் பேர் பாதியாக பகிர்ந்து கொடுத்தாரே.
உண்மைதான் தங்கா.
நமக்கு பிறந்த குழந்தை பேர் பாதியாகவே பிறந்து விட்டதக்கா.
சக்திவேல் வேஷம் கட்டிங்கிறான்.
தங்கா, நான் பெற்றும் அலடியானோ இந்த பாராள பிள்ளை காணோ.
ஆனோ
வாங்கியாரே வீணாயினோ வாங்கியாரே பிறந்த கொள்ளை.
வாங்கியாரே
தங்கா,
இதற்கு முன்பாக நாட்டு மக்கள் எல்லாம் நம்மை பார்த்து மலடியா மலடியான அந்த பட்டமே நமக்கு மேலாக இருந்ததக்கா.
பொட்டியா மலடியா பிறந்த குழந்தை பிறந்தே பிறந்திருக்கிறது தங்கா.
இதை வைத்து நாம் ஒரு பலனும் அறிய போவதில்லையக்கா.
தங்கா, மாங்கனி உண்ட லீலையோ அல்லது மாதங்கண்டவர் கூடையோ.
அல்லது மாதத்தவர்
எங்க ஓங்கி வனமாலையோ எங்க
அக்கா.
நாம் இதற்கு முன்பாக வேலன் பிறப்பார்
ஆமா பார் என்று எண்ணி துதித்தோம் அன்று.
சீலன் பிறப்பார் என்று சீலன்
அந்த சிவனை துதித்தோம் அன்றே.
அந்த
மாதவா, இரண்டு மனைவி இரண்டு குழந்தை பெற்று தருவார் என்று அரசர் அரண்மனையிலே காத்துக் கொண்டிருப்பார்.
அம்மா. ஆமா, காத்து கொண்டே இருக்கிறார் அம்மா.
அங்கம் பேர் பாதியாக பிறந்த குழந்தை கொண்டு போய் எங்களுக்கு மனமில்லையப்பா, இதை நீயே கொண்டு போய் கொடுத்துடுற.
ஆ ஆகட்டும் அம்மா, நானே கொண்டு போய் கொடுத்துறேம்மா. ஆ கொடுங்கம்மா. தங்கா, என் குழந்தை கொடுப்பதற்கு மனம் இல்லையே. குடுமா குடுமா, கஷ்டப்படாதீங்க.
எல்லாம் உன் செயலிதான்.
உன் சோதனை தானா? எல்லாம் உன் செயல் ஈசா இறைவா இறைவா இறைவா. ஆண்டோ தொழுதேத்திடும் ஐயா, அடியாரை காக்கணும் ஐயா.
மணி என்ன உக்காந்துட்டானா? ஓ ஓ ஆ.
இறைவா இறைவா.